உள்ளூர் செய்தி முதல் சர்வதேச செய்தி வரை உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் தமிழ் டாட் காம் உடன்.
வணக்கம், என்னுடைய பெயர் எஸ்ஆர்எஸ் சுரேஷ். எங்கள் நிறுவனம் பெயர் வந்து எஸ்ஆர்எஸ் ரியால்டாஸு. இந்த மனைப்பிரிவு வந்து ஒரு பத்து ஏக்கரில் காஞ்சிபுரம் அருகில் இது அமைச்சிருக்கோம். இது பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு பதினோரு கிலோமீட்டர்லேயும், காஞ்சிபுரம் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர்லையும், இது வந்து கிட்ட வந்து இப்போ அருகாமையில்னா நம்ம மாங்கல் கூட்டுரோடுன்னு சொல்லக்கூடிய அந்த சிப்காட்டோட அருகாமையில் இருக்குது. இங்கே இருந்து நம்ம சிப்காட்டை ரெண்டு கிலோமீட்டர் தான். காஞ்சிபுரத்துலேருந்து நேரடி பஸ் வசதி இங்கே நம்மளுடைய மனைப்பிரிவின் வாசல்லையே நிற்குது. இந்த வசதி இருக்குது. அதே மாதிரி மனைப்பிரிவு பார்த்திங்கன்னா நாற்பது அடி ரோடு, முப்பது அடி ரோடு, இருபத்தி மூணு அடி ரோடு, ஃபுல்லாகவே தார் போட்டு பிளாக் டாப் ரோடுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்க் வசதி இருக்குது, இதில் வந்து ஷாப்ஸ் இருக்குது, எல்லா வசதியும் இதில் பண்ணியிருக்கோம். இந்த மனைப்பிரிவில் என்னென்னா கூடுதல் சிறப்பம்சம்னா இங்கே தண்ணிக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது.
இங்கே பொதுவாக வந்து தடுக்கி விழுந்தா கோயில்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து தடுக்கி விழுந்தா கம்பெனிங்க. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி மூணு கம்பெனிகளை வந்து பெரிய பெரிய நிறுவனங்கள் சொல்லணும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா Royal Enfield, Ashok Leyland, Nike shoe company, Mahindra Mahindra நானூறு ஏக்கர் எடுத்திருக்காங்க இங்கே. அந்தளவுக்கு மொத்தம் வந்து இங்கே இப்போவே வந்து அறுபதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் தொழிலாளர்கள் இங்கே வந்து வேலை செய்கிறதா இங்கே வந்து ஒரு சர்வே இருக்குது. அதே மாதிரி அடுத்த அஞ்சு வருஷத்தில் இங்கே வந்து ரெண்டு லட்சத்துலேருந்து மூணு லட்சம் தொழிலாளர்கள் வரக்கூடிய தொழில் வாய்ப்பும் இங்கே இருக்குது. அந்தளவுக்கு பெற ஒரு ஃபேமஸாக இங்கே வந்து மனைப்பிரிவு வாங்குறவங்களுக்கு கூடிய விரைவில் இது ரெட்டிப்பாகிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குது. இந்த மனைப்பிரிவில் பார்த்திங்கன்னா எங்களோட அரசாங்க அங்கீகாரத்துக்கோசரம் டிடிசிபி அப்ரூவல்னு சொல்லுவாங்க. அதுக்கு நாற்பது அடி ரோடு, முப்பது அடி ரோடு, இருபத்தி மூணு அடி எல்லாமே தார் சாலைகள். ஓகேவா? அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கம் பிளாட் சைஸும் வந்து ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி எட்நூறு, ரெண்டாயிரத்தி நானூறு அந்த ஒரு சைஸில் போட்டிருக்கோம். இங்கே தேவைப்படுன்றவங்களும் யாராவது வந்து எனக்கு அரை கிரவுண்டு போகுதுன்னு சொல்கிறவங்களுக்கு அதை வந்து பிரித்து கொடுக்கறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி வசதி ரொம்ப நல்லா இருக்குது. பக்கத்துலேயே வந்து ஸ்கூல்ஸ் இருக்குது, பக்கத்துலேயே வந்து கோயிலும் இருக்குது. வந்து யாராவது நேரில் வரும்போது பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இங்கே நம்ம காஞ்சிபுரத்துலேருந்து நம்ம சைட்டுக்கு வாசல்லே பஸ் வசதி இருக்குது. அதே மாதிரி சென்னையிலேருந்தும் பஸ் வசதிகள் இருக்குது. தமிழ்நாடு எந்த மூலைக்கு வேணாலும் இங்கேருந்து போகிறதுக்கு ஒரு வசதிகள் இருக்குது. நம்ம இந்த மனைப்பிரிவு பார்த்திங்கன்னா பத்து ஏக்கர் மொத்தம். இதில் வந்து நூற்றி முப்பது பிளாட்டை வந்து பிரிச்சிருக்கோம். இதில் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து பார்க்குக்கு விளையா குழந்தைங்கள் விளையாடுறதுக்கு பூங்கா பிரித்து ஒதுக்கியிருக்கோம். இதில் வந்து நாற்பது அடி ரோடு தார் வசதி ரோடு, அதே மாதிரி முப்பது அடி இருபத்தி மூணு அடி ரோடு வசதி கொண்ட ஒரு மனைப்பிரிவு இது. இந்த மனைப்பிரிவில் பார்த்திங்கன்னா சதுரடி விலை வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா வந்து நாங்கள் இப்போ விற்றுட்ருக்கோம். இதில் வந்து உங்களுக்கு ஒரு நாலு விதமான சைஸ் இருக்குது. கால் கிரவுண்டு அறநூறு சதுரடி, ஆயிரத்தி இரநூறு சதுரடி, ஆயிரத்தி எட்நூறு சதுரடி, ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி. கூடுதலாக வந்து எங்கள் மனைப்பிரிவோட சிறப்பம்சம் என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு பேங்க்கில் வந்து லோன் போட்டு இந்த மனைப்பிரிவு வாங்குறதுக்கு வாய்ப்பு வசதிகள் இருக்குது. எல்லா பேங்க்லேயும் வந்து டிடிசிபி அப்ரூவ்டுனால எல்லா பேங்க்லேயும் வந்து லோன் தராங்க இந்த மனைப்பிரிவில் மனை வாங்குறதுக்கு. அது வந்து உங்களுக்கு எங்ககிட்ட வேணாலும் நாங்கள் ஏற்பாடு பண்ணி தரோம். இல்லை நீங்கள் உங்கள் தனிப்பட்ட முறையில் உங்களோட சொந்த நீங்கள் ஏற்பாடு பண்ணிக்கணும்னா பண்ணிக்கலாம். இப்போது அந்த மனைப்பிரிவுக்கு பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு ஒரு கிரவுண்டு வாங்குற பட்சத்தில் பேங்க் வந்து லோன் தரது வந்து இங்கே சாத்தியக்கூறாக இருக்குது. இப்போது பேங்க்கில் பார்த்தீங்கன்னா இது வந்து பொதுவாக வீட்டு மனை வா வீடு வாங்குறதுக்கான வட்டி விகிதாச்சாரம் எவ்வளோ போடுறாங்களோ பேங்க் இன்ட்ரெஸ்ட்டு, அதே விதம் இங்கே மனை வாங்குறதுக்கும் இங்கே பண்ணுறாங்க. அந்த வசதி இருக்குது. இதை நீங்கள் மக்கள் பயன்படுத்தலாம். இது மூலயமா நீங்கள் வந்து பேங்க் பேங்க் லோனை கட்டி முடிக்கிறதுக்குள்ளே இந்த இடத்தோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டு மடங்குலேருந்து மூணு மடங்கு வளர்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது இங்கே. ஸோ நீங்கள் எல்லோரும் இதை இந்த பயன்படுத்திக்கணும்னு வேண்டிக்கிறோம். வணக்கம். ஓகே, வணக்கம்.
ம்.
இந்த மனைப்பிரிவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் சதுரடி விலையை வந்து ஐநூற்றம்பது ரூபா விற்றுட்ருக்கோம். இந்த மனைப்பிரிவில் வந்து உங்களுக்கு அறநூறு சதுரடியில் இருந்து ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி வரைக்கும் நீங்கள் வந்து வாங்கிக்கூடிய இது இருக்குது, சாத்தியக்கூறுகள் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி வாங்குறவங்களுக்கு பேங்க் லோன் நாங்கள் பண்ணித்தரோம். பேங்க் அவங்கவுங்களுடைய சிபில் ஸ்கோரை வச்சுட்டு பேங்க் வந்து முடிவு பண்ணுவாங்க யாருக்கு தரதுன்னு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இந்த மனைப்பிரிவில் ஒருத்தர் ஒரு பிளாட்டை புக் பண்ணிவிட்டு முப்பது நாளுக்குள்ளே பத்திரப்பதிவுக்கு வரவங்களுக்கு நாங்கள் இலவசமாக பத்திரப்பதிவு பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி அது முடித்த கையோட ஒரு ஆறு மாத காலங்களுக்குள்ளே பட்டாவும் தனி சப்டிவிஷன் பட்டான்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக அந்த பிளாட்டுக்கான பட்டாவை அந்த உரிமையாளருக்கு வாங்கி கொடுத்துட்றோம். இது ஆறு மாத காலம் எடுக்கும் அதிகபட்சமாக, அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. அதே மாதிரி வந்து இந்த வங்கி லோன் சொன்னோம் இல்லையா, பேங்க் வசதி இங்கே இருக்குது. அது ஒரு பெரிய ஊக்கமாக இருக்கும் உங்களுக்கு வாங்குறவங்களுக்கு. நீங்கள் வங்கி கடனை அந்த லோனை கட்டி முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மனைப்பிரிவில் பார்த்தீங்கன்னா உங்கள் வளர்ச்சி ரெண்டுலேருந்து மூணு மடங்கு அளவுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது இங்கே. காரணம் இங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற கம்பெனிங்க சிப்காட்டில் தொண்ணூற்றி மூணு கம்பெனிகள் வந்திருக்கு. எல்லாமே பெரிய நிறுவனங்கள். ஒவ்வொரு நிறுவனத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் எம்ப்ளாயீஸ் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு இது பெரிய நிறுவனங்கள் சு சுற்றி இங்கே இருக்குது. அடுத்தது இங்கே ஒரு மூணு கிலோமீட்டரில் எட்டு வழி சாலையும் வரதா வந்து ஒரு சொல்லியிருக்காங்க. எல்லாமே இங்கே வந்து பக்கத்தில் காஞ்சிபுரம் ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குது. எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குது. இந்த மனை வந்து பல மடங்கு வளர்கிறதுக்கான. நன்றி.
இது போன்ற நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் தமிழ் டாட் காம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் தமிழ் டாட் காம் உடன்.